இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 4ஆம் திருவசனம். துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனுதினமும் இயேசுவோடு வாழ்கின்ற நீங்கள் பாக்கியம் செய்தவர்கள். மேலும் விசேஷமாக அவருடைய வசனத்தை கேட்பதோடு மட்டும் அல்லாமல் அதை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கவும் முயலுகிறீர்கள் அல்லவா? அது எவ்வளவு நல்ல விஷயம்! அதை நினைத்து நாம் அனைவரும் இயேசுவை துதிக்க வேண்டும். இந்த நாள் கூட மலை பிரசங்கத்தில் இருந்துதான் இயேசு ஓர் வசனத்தை கூறுகிறார். துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். ஏதோ ஒரு துயரத்தில் இருக்கின்றீர்களா? உங்கள் மனம் பாரமாயிருக்கின்றதா? நிச்சயம் உங்களை ஆண்டவர் ஆறுதல் படுத்துவார். இயேசு மலை பிரசங்கம் செய்த இஸ்ரவேல் நாட்டில் கலிலேயா என்னும் ஊரில் தற்போது ஒரு அழகான ஆலயம் ஒன்று உள்ளதாம். உங்களுக்கு தெரிந்து கொள்ளட்டுமே என்று சொல்லுகிறேன். எந்த சம்பவம் இன்றைக்கு உங்களை துயரப்படுத்துகின்றது? உடல் நோயா? பணப்பற்றாக்குறையா? பிள்ளைகளின் படிப்பு காரியமா? திருமணம் வயதை எட்டிவிட்டும் இன்னும் திருமண சம்பந்தம் அமையவில்லையே, என் மகளுக்கு என் மகனுக்கு என்ற கவலையா? நல்ல கணவரை நல்ல மனைவியை இயேசு கொடுத்தார். சந்தோஷமாக வாழ்க்கையை துவங்கினேன். ஆனால் ஒரு குழந்தையை கொடுக்க இவ்வளவு காத்திருக்க வேண்டியிருக்கின்றதே என்ற பாரமா? நானும் எவ்வளவோ ஆசைப்படுகின்றேன், எப்படியாவது ஒரு நிலம் வாங்கி வீடு கட்டிவிட வேண்டும் என்று. காரியம் கைகூடி வரவில்லையே என்ற துக்கமா? உங்கள் மனதில்தான் இயேசு என்று பேசுகிறார். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்களாம், அவர்கள் ஆறுதல் அடைவார்களாம். அதுவும் விசேஷமாக நண்பர்களே, அவர்களின் ஆறுதல் ஆண்டவரிடமிருந்தே வருமாம் என்று இயேசு கூறுகிறார். ஆறுதல் அது ஒவ்வொரு மனிதனும் ஏங்குவது, விரும்புவது. ஆறுதலான வார்த்தை, ஆறுதலாக நம் தோளை தட்டி கொடுத்து, பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கின்றேன், துணிந்து செல் என்று கூற ஒரு ஆள் வேண்டும். உன்னால் சாதிக்க முடியும் என்று அரவணைத்து சொல்லும் தாய், தந்தை, நண்பர்கள், கணவர், மனைவி யாரோ ஒருவர் நமக்கு வேண்டும். அது மட்டும் நம் வாழ்க்கையில் கிடைத்துவிட்டால் துன்பங்கள் நம் கண்களுக்கு பெரிதாக தெரியாது. நம்மால் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கை நமக்குள் பிறக்கும். அந்த ஆறுதலான வார்த்தைதான் நம் தேவன். தேவன் அவர்தான் நம் இயேசு கிறிஸ்து. எனவே இன்று இருக்கின்ற பிரச்சனைகளைக் கண்டு பயந்து பின்வாங்காதீர்கள். காற்றை எதிர்த்து போராடித்தான் பட்டங்கள் மேலே எழும்புகின்றன. சோகம் மட்டுமே உங்கள் வாழ்க்கையாக என்றுமே இருக்காது. அதே போன்று சுகமாகவே எந்நாளும் வாழ்ந்துவிடவும் முடியாது. சோகம் சுகம், சந்தோஷம் துக்கம், இழப்பு வரவு இரண்டுமே மாறி மாறிதான் இந்த வாழ்க்கையில் வரும். அது போன்ற இழப்புகள், துன்பங்கள், சோகங்கள் வரும் சமயங்கள் எப்போதெல்லாம் உங்களுக்கு தனிமை வாட்டுகின்றதோ, நான் தனியாக இருப்பது போலவும் ஆறுதல் கூற யாரும் இல்லையே என்ற எண்ணம் உங்களுக்கு வரும்போதும் தாமதிக்காமல் உடனே நம் கர்த்தராகிய இயேசுவிடம் ஜெபியுங்கள். அவரும் லேட் பண்ணவே மாட்டார். His time is always right. தாமதிக்க மாட்டார். விரைந்து வந்து உங்களை ஆறுதல் படுத்துவார். பல உறவுகளால் தர முடியாத ஆறுதலையும் நிம்மதியையும் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தருவார். விசுவாசியுங்கள், அதை நிறைவாய் காண்பீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, துயருவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர் என்று வாக்குத்தந்த எங்கள் நல்ல தேவனே, எங்கள் கஷ்ட காலங்களில் செய்வதறியாது நாங்கள் நிற்கும்போது உமது வசனமும் திருக்கரமும் எங்களை தேற்றும்படியாக மன்றாடி ஜெபிக்கின்றோம். ஆறுதல் படுத்தும், கை தூக்கி எடுத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.